தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நவம்பர் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை சரியாக மதியம் இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில தினங்களாக மழைப்பொழிவை ஏற்படுத்தி வந்த குமரிக்கடல் பகுதிகளில் நிலவ நிலவி வந்த இந்த காற்று சுழற்சி இப்போ என்ன நிலையில் இருக்குது, வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு, சென்யாரின் உருவாக்கம் எப்படி, அதனுடைய தாக்கம் எங்கே இருக்குது, அதனுடைய நகர்வு, இது இதற்கு இதற்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய உயரழுத்தங்கள் எந்த மாதிரி அப்படின்றத மட்டும் இந்த அறிக்கையில் பார்க்குறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இப்போ தற்பொழுது கொடுக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக வட மாவட்டங்கள், அதாவது வட மாவட்டங்களில் பெரிதளவிற்கு மழைப்பொழிவு அங்கே கொடுக்கல, சில இடங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு. புதுச்சேரிக்கு தெற்கே பகுதிகளாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமாக மழைப்பொழிவு ஆங்காங்கே அமைப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட உள் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் ஈரோடு மாவட்டங்கள் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இது சொல்கிறது, அங்கிருந்து ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வந்த மழைப்பொழிவு தற்பொழுது படிப்படியாக இப்போ காலை வேளையும் சரி மதிய வேளைக்கு வரைக்குமே ஆங்காங்கே கொடுத்தாலும் படிப்படியாக இந்த நிகழ்வானது இப்போ எங்கே இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இணைப்பு சுழற்சிகள் மூன்று சுழற்சிகள் இருக்குது. இது ஐஎம்டி வந்து இன்னும் அது அஃபிஷியலாக அது கொடுத்துருக்காங்களா எனக்கு தெரியல, நான் இன்னும் பார்க்கல. அது அந்தளவுக்கு நம்ம வந்து கொடுத்து நம்ம நம்ம சேனலில் நம்ம கொடுக்குறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவிற்கு வடகிழக்கு புறமாக ஒரு காற்று சுழற்சியாகவும், இலங்கையின் மீது தென்மேற்கு புறமாக ஒரு வளிமண்டல சுழற்சியாகவும், இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக இந்த மூன்று சுழற்சிகளும் பிணைப்பு சுழற்சிகளாக இணைய பெற்று காற்றானது எங்கிருந்து எடுக்கப்படு பெறுகிறது அப்படின்னா வடகிழக்கில் இருந்து காற்று கிட்டத்தட்ட புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக வரை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அளவான கிழக்கு காற்றின் அலைவுகளும் வ டெல்டாவிற்கு வடக்கு புறமாக அவ்வப்பொழுது உள்ளீடு செய்யப்படுகிற ஒரு காரணத்தாலையும் அவ்வப்பொழுது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் சாதக அமைப்பாக இந்த இன்றைக்கு கொடுக்கக்கூடிய இந்த வானிலை அமைப்பு. இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல தீவிரமடையும். இந்த மூன்று நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சிகளாக கிட்டத்தட்ட இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வந்து அமையப்பெறும் வாய்ப்பு அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அமையும். இந்த நிகழ்வு தீவிரமடைந்து கிட்டத்தட்ட அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக இது தாழ்வு மண்டலம் என்ற நிலை, தீவிர தாழ்வு பகுதியை கடந்து தாழ்வு மண்டலம் என்ற நிலையை அடையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஆறு தேதி காலகட்டங்களில் தீவிரமடைந்து கொண்டே படிப்படியாக வடக்கு நோக்கி இதனுடைய நகர்வை நகர்த்தும். புயலாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் உருவாகுமா அப்படின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக புயல் என்ற பெயரை சூட்டக்கூடிய அளவிற்கு ஒரு புயலாக இருந்து அது வலிமை குறைவாக இருந்தால் கண்டிப்பாக தமிழக கரை ஏறும் அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கை கொடுத்த நிலையில் இந்த நிகழ்வு என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்க்கணும்ல. கனமழை, அதீத கனமழையை கடலோர மாவட்டங்களுக்கு கொடுத்து கொண்டே வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது மூன்று நாட்கள் தமிழக கரை கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக விலகி மீண்டும் இந்த நிகழ்வு தீவிரமடைந்து வடக்கு இலங்கை பகுதிகளுக்கு வந்து படிப்படியாக இது தமிழக கரை நெருங்கி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிதீவிர நிகழ்வாக தற்பொழுது வரைக்குமே அந்த கணினி சார்ந்த மாடல்கள் காட்டினாலும் ஒரு புயல் என்ற பெயரை அடையக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து இந்த நிகழ்வு அப்படியே தமிழக கரை ஏறும் பொழுது கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் அமைப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நாம் எதிர்பார்க்காத ஒரு திசையிலை நோக்கி சென்றாலுமே மழைப்பொழிவானது கடலோர மாவட்டங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த நிகழ்வு தமிழக கரை ஒட்டியே அமையப்பெற போகிற ஒரு நிகழ்வாக அமையும். அப்போது நி அது ஒட்டியே அமைந்து போனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது வட தமிழகம் வரைக்கும் தான் இந்த நிகழ்வு முற்பட்டு செல்ல செல்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நாம் எதிர்பார்த்த ஒரு திசைன்னு சொல்லலாம். அந்த வட தமிழகத்தை ஒட்டி அமையப்பெறும் பொழுது வட தமிழகத்திற்கு அதீத கனமழை பொழிவாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வெள்ளச்சேதத்தை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். ஏற்கனவே கடந்த காலத்தில் நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழை மழை கொடுத்த காலகட்டத்திலே போதும் போதுன்ற அளவுக்கு மழைப்பொழிவு சில இடங்களில் கொடுத்துருக்கும், ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருக்கிறது. மழைப்பொழிவு இல்லை அப்படின்ற, அதாவது வடகிழக்கு பருவ காலகட்டத்தில் மழைப்பொழிவு எங்களுக்கு வரலையேன்னு வருத்தம் கொள்ளக்கூடிய நபர்களும் இருக்கிறீர்கள். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு அமையப்பெற்றால் இந்த மழைப்பொழிவு ஏண்டா வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கூட மழைப்பொழிவு இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. கண்டிப்பாக வட தமிழகம் வரைக்குமே இந்த நிகழ்வு செல்வதற்கான ஒரு அமைப்பு மட்டுமே என்ன கேட்டால் இருக்கக்கூடிய ஒரு நாம் பார்க்குற அடிப்படையில் சொல்கிறோம். நீங்கள் அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் வந்து இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். இந்த வலுவான நீரோட்ட பாதை என்பது வட தமிழகம் முதல் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய வரைக்கும் தான் இந்த வலுவான நீரோட்ட பாதை என்பது அன்றைய காலகட்டத்துக்கு நான் சொல்ல போகிறது. இப்போ இருக்கிற வரைக்குமே அது வந்து பார்த்திங்கன்னா கணினி சார்ந்த மாடல்கள் அங்கே ச ஆந்திர பகுதி விசாகப்பட்டினத்திற்கு தெற்கு புறமாக இருக்கும், நெல்லூருக்கு வடக்கு புறமாக இது சென்று அப்படி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்து அங்கேயே செயலிழக்க பெறுகின்ற ஒரு அமைப்பாக காட்டுறாங்க. ஆனால் நீரோட்ட பாதை பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, அந்த நீரோட்ட பாதை முடிவடையக்கூடிய இடம் என்பது வட தமிழகம் ஒட்டி நெல்லூருக்கு சற்று தெற்கு புறமாக இருக்க வரைக்குமே அதனுடைய தீவிரத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அந்த இருபத்தி ஒன்பது தேதி காலகட்டங்களில். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு அதற்கு ஏற்ற வெப்பம் எங்கே கிடைக்கப்பெறுகிறதோ அதனை பொறுத்து மூமெண்ட்டு கொடுத்து கொண்டே போகிற ஒரு அதே வேளையில் கரையேற பார்க்கும், முற்பட பார்க்கும். அப்போ முற்பட பார்க்கும் பொழுது அதற்கு ஏற்ற சூழல் எந்த இடத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது வட தமிழகம் வரைக்கும் அதற்கு ஒரு சா சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் டெல்டா முதல் வடகடலோரம் கனமழை, அதீத கனமழை கொடுத்து கொண்டே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகும். அடுத்து அதற்கு அடுத்து இருக்க உள் மாவட்டங்கள்லேயும் அதற்கான தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே போகும். அப்போ அதற்கான மழைப்பொழிவு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போது இந்த நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டே இருக்கக்கூடிய அதே வேளையில் இப்போ தீவிர தாழ்வு பகுதியாக உருபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே எங்கே தெற்கு அந்தமான் பகுதிகள், அதாவது கிட்டத்தட்ட சொல்லணும்னா மலாக்கா ஜலசந்தியில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்ன பண்ணும் அப்படின்னா அதை அதுவும் பார்த்திங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு நோக்கி வந்து அதனுடைய காற்று எல்லாமே பார்த்திங்கன்னா செயலிழந்து இணைப்பு இணைப்பு இந்த சுழற்சியோடு இணைக்கப்பெறுகின்ற ஒரு சுழற்சியாக அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இது அப்படியே இந்த நிகழ்வு தீவிரம் அடைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அன்றைய காலகட்டத்தில் மூன்று உயரழுத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது இப்படியும் ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். மூன்று காரணிகள், உயரழுத்த காரணிகள் அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுங்க வந்து என்ன பண்ண போகுதுன்னா, ஃபெங்கால் சைக்ளோனில் இந்த நிகழ்வு எங்கே போகுது அப்படின்றதே தெரியாத அளவுக்கு இப்படி இப்படின்னு கொஞ்சம் அலக்கழிச்சாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு நல்லா நோட் பண்ணிக்க, வாய்ப்பு. மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் ஒரு உயரழுத்தமும், மியான்மரை ஒட்டிய பகுதிகளில் ஒரு உயரழுத்தமும், இப்படி பார்க்கும் பொழுது கோவா வடக்கு புறமாக, மும்பைக்கு தெற்கு புறமாக ஒரு உயரழுத்தமும் நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வு எந்த திசையில் போகிறதுன்னு தெரியாமல் தத்தளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பார்க்கக்கூடிய ஒரு இது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வு அதான் அதன் காரணமாக தான் அங்கேயே நின்று அது செயலிழந்து போகக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது காட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை எப்படியோ வட தமிழகம் வரைக்குமே நமக்கு நம்ம எதிர்பார்த்தது தம் மழைப்பொழிவு அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கணும்ல. நமக்கு இந்த நிகழ்வு இலங்கை ஒட்டி அமையக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து வட தமிழகம் வரைக்கும் சா சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்ட இடம். மழைப்பொழிவு வரப்போகிறது. தீவிர கனமழை, அதீத கனமழை. நாம் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று என்னென்னா, அவங்கவுங்க உடைமைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் இருக்கும். இந்த நிகழ்வு தீவிர புயலாகவும் வலுப்பெற்றாலும் அது தமிழக கரை நோக்கி வரும்பொழுது அங்கே காற்று சேதத்தை ஏற்படுத்துமா இல்லை என்ன அப்படின்றது அது அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை சூழல் இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம வந்து கண்டிப்பாக அறிவிப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.